ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கத்திரிக்காய் கோஸ்மல்லி வைக்க போகிறோங்க. செட்டிநாட்டில் இதை கோஸ்மல்லின்னு சொல்லுவாங்க, இங்கே கத்திரிக்காய் கொத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன தேவையான பொருளை நம்ம பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய், அதுக்கு எப்படி கத்திரிக்காய் வாங்கணும்னா இந்த மாதிரி கீர் கத்திரிக்காய், முத் நல்லா முத்துன கத்திரிக்காயாக வாங்கணும். அப்போ அதில் விதை இருக்கும். அந்த விதை இருந்தால் தான் அந்த கோஸ்மல்லி நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் எப்படி வாங்கியிருக்கேன் இந்த கத்திரிக்காயை பாருங்கள். இந்த மாதிரி கத்திரிக்காய் நீங்களும் வாங்கிக்கோங்க. இதுக்கு நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பெரிய சைஸு நாலு பச்சை மிளகா. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் பழம் ரெண்டு தக்காளி பழம். இதுதான் நான் கொஞ்சம் புளி நம்ம எடுத்து எடுத்துக்கோங்க. இது இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை எப்படி நம்ம எப்படி வைக்கிறனோ நான் கட் பண்ணிவிட்டு எல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி வைக்கிறதுங்கிறதையும் நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணியிருக்கேங்க. இந்த இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த நான் கட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா கட் பண்ண போகிறேங்க. பாருங்கள், நாலு மிளகா எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் கத்திரிக்காய் கூட போட்டு வைக்கிறதுனால நான் நாலு மிளகா எடுத்திருக்கேன். அதே உங்களுக்கு இங்கே கொஞ்சமாக வைக்கிறேன்னா கத்திரிக்காயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, வெங்காயத்தை கம்மி பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாயும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டாக வகுந்துட்டு நறுக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான தக்காளி பழம் கட் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி கட் பண்ணுறேன்னு. இந்த மாதிரி நைஸாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் வதக்க நல்லா தோதாக இருக்குங்க, சீக்கிரம் வதங்கும். இந்த பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் இப்படி. இப்போ வாங்க கத்திரிக்காய் எப்படி நறுக்கிறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், கத்திரிக்காய் இந்த காம்பெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கி போட்டால் போதுங்க. இந்த மாதிரி நறுக்கி தண்ணியில் போட்டுருங்க. இப்போ நம்ம வாங்க கத்திரிக்காயை வேக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டுங்க. தண்ணி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கத்திரிக்காயை போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்து கொதிச்சுட்டு நம்ம கத்திரிக்காயை போட்டுக்கலாம்.
பச்சை தண்ணியில் அள்ளி போட்டிங்கன்னா மரம் மரம்னு போயிருங்க கத்திரிக்காய். அதனால் கொதிக்கிற தண்ணியில் அள்ளி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வேகும், நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காயை நம்ம மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா குழைவாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த இப்படி அமுக்குனோம்னா இப்படி இப்படி அமுங்கணும். இந்த நேரத்தில் நம்ம இறக்கிக்கலாம் கத்திரிக்காயை. பாருங்கள், நம்ம தட்டில் வச்சு கத்திரிக்காயை ஆற கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி சாரில் போட்டு ஒரு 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 அடி மோல்டில் வச்சு ஒரு அடி வச்சுக்கிட்டோம்னா இதெல்லாம் கஷ்டம். தோலை உரித்து நம்ம கையில் பிணைஞ்சு எல்லாம் எடுக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இது. கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக நான் சொல்லித்தர்றேன். இதை வந்து தோல்லாம் உரிக்க வேண்டாம். நம்ம அப்படியே மிக்சி சாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் ஆறட்டும். இப்போ கத்திரிக்காய் நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். கையாலையும் பிணையலாம், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் மிக்சியில் ஒரு மோல்ட்டில் ஒரு ஒரு சுற்று சுற்றினோம்னா போதுங்க, ரொம்ப வேண்டாம். மோல்ட்டில் வச்சு பாருங்கள் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சுற்ற விட்டிங்கன்னா நைஸ் ஆயிரும். இப்போ வாங்க நம்ம கத்திரிக்காய் கோஸ்மல்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம தாளிச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு சட்டி நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றணுங்க. ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவு நான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம இதுக்கு தாளிக்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தாளிக்கும் போது கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே கருகாமல் நல்லா. பச்சை மிளகாயே போட்டுக்கலாங்க.
நான் பச்சை மிளகா கூட போட்டிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி கொஞ்சம் கம்மியாகவும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் விற்கிற விலைவாசி கொஞ்சம் கூட இருக்குது விலையில் விலையெல்லாம். அதனால நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி பழத்தை அதில் போட்டிருக்கோங்க. தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கணுங்க. தக்காளி பாருங்கள், நம்ம நைஸாக நறுக்கிறதுனால இந்த தக்காளி வந்து எப்படி வதங்குது பாருங்கள், சீக்கிரம் வதங்குது பாருங்கள். இப்போ அந்த நேரத்தில் நம்ம இந்த பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய், அதை நம்ம ஊற்றிக்கலாங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கோம். அதை இதில் ஊற்றியாச்சு, கத்திரிக்காய் ஊற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக புளி புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி, ரொம்ப சேர்க்க வேண்டாம். பாருங்கள், கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன் புளி. இந்த புளி கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிக்கிறோங்க. அவ்வளோவுக்கு ஊற்றிருக்கேன் தண்ணி. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. நம்ம பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாங்க. ரொம்ப போட்டாலும் உப்பாயிரும். உப்பு இல்லைன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். ஆரம்பத்துலேயே உப்பு அதிகமாக போட்டோம்னா ஒன்றும் செய்ய முடியாது. உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சுவையான செட்டிநாடு கத்திரிக்காய் கோஸ்மல்லி, அதாவது கோஸ்மல்லின்னு தாங்க நான் சொல்லி பழக்கம். இங்கே கொத்துன்னு சொல்லுவாங்க. கோஸ்மல்லி இந்த பாருங்கள் ரெடி ஆகிருக்கு. ரெடி ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா அருமையாக இருக்குங்க. இது வந்து தோசைக்கு தோசைக்கு இடியாப்பத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. சா சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லாங்க. சாதத்தில் கூட இது நம்ம போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். செய்கிறது கொஞ்சம் கஷ்டங்க, கஷ்டமான வேலை தான் அது எல்லாமே. கத்திரிக்காயை அவிச்சு அப்புறம் அதை ஆற வச்சு அரைச்சி எல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம சுவையாக சாப்பிடணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பாருங்கள், இது கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க.
பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இறக்கிக்கலாங்க. கொஞ்சமாக மல்லிக்க மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க, சுவையான செட்டிநாடு கோஸ்மல்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு இங்கே பாருங்கள், இட்லியோடு சாப்பிட எவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இது வந்து மில்லட் இட்லிங்க. சிறுதானியம் போட்டு அரைச்ச இட்லி. அதுக்கு இந்த கோஸ்மல்லி சூப்பராக இருக்குங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.